என்ன பாடியிருக்கிறார்? நாடும் எங்க, பெரிய வீடும் எங்க, பெற்ற மக்கள் எங்க, வைத்த ரொக்கம் எங்க, கொத்து சாவி எங்க, ஏறு மோட்டார் எங்க, நல்ல பீட்டன் எங்க, சோக்கு நடிகள் எங்க, கட்டு உடைகள் எங்க, காப்பு நெஞ்சு எங்க, தோப்பி பிஞ்சு எங்க, லேடி முத்தம் எங்க? வராது. அங்கே சுடுகாட்டுக்கு இவையெல்லாம் வராது. இடையில் கோமணமில் இறந்திடும் காலத்தில் நாவரும் கையை தாயின் மயத்தின் செனித்திட்ட மோதி சட்டநலப்பாயுடன் நாம் வந்தது. தாயின் மயத்தில் செனித்திட்ட போது சட்டநலப்பாயுடன் நாம் வந்தது. மாய பிரபஞ்ச மாயந்த சூதி மாயநாயகனை மறக்க ஒன்னாகிறது. பேர்பட்ட பணத்துக்காக அந்த படுபாவி ஆசைப்பட்டு விட்டான். சென்றான். மாந்திரவாதியான பெருமுறை நான் வந்தான். பணத்தின் பேர் ஆசை கொண்டு விட்டான். இப்படியே இருக்கும் என்ன காரணங்கள் நடந்திடும். வழி என் மக்கள் வேலை மக்கள் ஐயா எட்டோட எட்டு நாளா இருந்து சேகரித்தார் சாமான் அல்ல வகடா பின் கண்டபடி சாமான் சேகரித்து மாந்திரவாதி எப்போ வருவார் எப்போ வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். மாந்திரவாதியான பெருமுலையன் காக்காட்சி மலைவிலக்கு ஈவிலக போக வேண்டும் என்று தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு என்ன சொல்கிறான்? பெண்ணை பெண்ணை பெண் கோடி மயில் ஆள சொல்ல, இன்றைக்கு நான் காக்காட்சி மலைவிலக்கு ஈவிலக போக வேண்டும். மத்தியிலேயே சாட்டி மாந்தீரையே தடுத்தால் அலமாதான் தாண்டிரண்டு. ஏ பெருமுளைச்சானவழி நீதான் அலமாதான் தாண்டிரண்டு. ஐங்கேனம் ஐயாடி தாயி குட்டி ஏட்டை எடுத்து வாடி, குழகு பைய எடுத்து வாடி, குட்டி ஏட்டை எடுத்து வாடி, உரல் பைய எடுத்து வாடி. மாந்திரவாதி சொன்னவுடன் மாந்திரவாதி சொன்ன உடனே இந்த மனைவியானவர் என்ன சொல்கிறார்? ராணபோதி, நேற்று ராத்திரி வேளையில் காணாத கனவு கண்டேன், கனவு கண்டேன். கணவனுக்கு ஆகாதையா ஆகாதையா. பொல்லாத கனவு கண்டேன் என் கனவா மன்னவரே பிராணநாதாம் போக வேண்டாம் மலவிளக்கிய மன்னா மன்னா. ஐயா காணாதைய கனவு கண்ட கனவு கண்ட கணவனுக்கு ஆகாதையா ஆகாதையா.
நான் பொல்லாங்காதைய கனவு கண்ட, பொல்லாங்காதைய கனவு கண்ட, ஓட தாய கண்டேன், தாய கண்டேன். மாதலிலே நிற்கின்ற வன்னே மரம் ஜாய கண்ட கொல்ல இறைய நிற்கு குணங்காலைய பிராணநாதா மன்னா மன்னா பொல்லாத கனவு கண்டேன், நீங்கள் போக வேண்டாம் மரவிளக்கே. ஏ ஓ ஓ நா, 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 ஏ, நா, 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 நா. அறக்கழித்து மாங்கிடிய, அறக்கழித்து மாங்கிடிய அந்த வீட கனவு கண்டேன். உள்கழித்து மாங்கிடிய, உள்கழித்து மாங்கிடிய உருவி வீழ கனவு கண்டே.
திருக்கழுத்து மாங்கிலிய செப்பிலிட கனவு கண்டு கடுகு நல்ல சிறுதாரே என் கனவ மன்னவரே கடுகு சிறுதாரி ஐயா கல்பதித்த ஓடாணி கர்ணதானே இல்லாம இல்ல கர்ணதானே இல்லாம கலத்தி வைக்க கனவு கண்டேன் கனவு மிளகு நல்ல சிறுதாரியே சிறுதா முகப்பு வைத்த ஓடானே ஓடா நீங்கள் முதலாளி இல்லாம இல்ல முடிந்து வைக்க கனவு கண்டேன் கனவு கண்டேன். ஐயா கண்டகான பொல்லாதையா பொல்லாதை கணவனுக்கு ஆகாதையா பொல்லாத கனவு கண்டேன் கனவு போக வேண்டாம் மலைகளுக்கு பெரும்புலச்சி சொன்ன வார்த்தை பெரும்புலையன் யாதி சொல்வார் போடி ஓடி பைத்தியக்காரியா போடி ஓடி பைத்தியக்காரி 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 போதங்கட்டு நீ புலம்ப வேண்டாம் புலம்ப வேண்டாம் நீதான் புலம்ப வேண்டாம்.
பெண் புத்தி கேட்டவர்கள் கோடி பேர்கள். நான் பெண் புத்தி கேட்டு நடப்பதா பெரும்புலையன் என்று மாந்திரவாதி ஆங்கார கோபத்தோடு பேசினவுடனே பெரும்புலைச்சானவள் அஞ்சு ஒடிந்து ஆசானமா கைகட்டி அப்படி வாயில் ஒத்தி போய்விட்டால். இப்படியே இருக்கும் போது என்ன காரணங்கள் நடந்திடுமா நடந்திடுமா அங்கே நடந்திடுமா? மாந்திரவாதி பெருமுலையன்தான் அஞ்சனமை அடுக்கு சிமிழ் இவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய வீட்டை விட்டு புறப்படுகிறான். அப்படி புறப்படும் சமயம் கெட்ட சகுன பேதங்கள் எல்லாம் காண்கிறான். எப்படி கெட்ட சகுன பேதம் என்றால், வீடு வீட்டு குனியும் வாதிய வீடு வீடு குனியும் போது குனியும் போது முன்னேறப்பு தட்டிடுமாய். வாசல் விட்டு குனியும் போது மாந்திரவாதி பெரும்பூரையன் வாசல் விட்டு குனியும் போது குனியும் போது வாசப்படி தட்டி ஏழுமாய். வந்து மறித்தீடியம்மா. ஏ மாந்திரவாதி, நீ போக வேண்டாம்.
வேண்டாம், போக வேண்டாம் என்று ஓடி வந்து மறித்தீடுமா ஒத்தாங்காந்த வீடுமா அங்கே காக வந்து கத்திடு கத்திடு கரும்போனை குறுக்கிடுமாய். பட்ட நல்ல மரமாதீர மரம் அதீர பள்ளி பாலம் சொல்லிடுமாய். ஆறு வந்து உருகிடுமா ஆந்திரவாதி புலையனுக்கு சாறு வந்து உருகிடுமா சர்ப்பம் வந்து எதிர்த்திடுமா கண்ட கண்ட சகுனம் சகுனம் காலாங்காலே தள்ளிட்டாய். காக்காட்சி மலைமேல் போய் சேர்ந்தான். மாந்திரவாதி கண்டவுடனே மலைப்படி அண்ணா வர வேண்டும் வர வேண்டும் என்று ஆச்சார உபச்சாரங்கள்லாம் செய்தார். மாந்திரவாதி பெரும்புலியன் காக்காட்சி மலைவிளையிலே நாலு பேர் சுத்தி பார்த்து நடுவிலே வந்து உட்கார்ந்தான். சாமான்கள்லாம் எடுத்து வைத்து ஈவிரக வேண்டும் என்று என்ன செய்கிறான்? முத கடவுளாகிய விநாயகருக்கு வாழை இலை பறித்து தேங்காய் பழம் உடைத்து வைத்து தீப கற்பூரங்கள் நடத்தினான். செய்ய வேண்டிய பணிகளெல்லாம் செய்து முடித்தான். சுடுகாட்டு சாம்பல், சுள்ளக்கரை சாம்பல், வெள்ளாவி சாம்பல், வீட்டு அடுப்பு சாம்பல், இப்படி நாலு வகை சாம்பல்களையும் சிறு சுழமின் மேல் பருத்தி என்ன செய்கிறான்? சிதம்பர சக்கரமா சிதம்பர சக்கர சீர்காழி மந்திரமும்
மந்திரமோ
சிதம்பர ராமஜய
கரமோ
ஐயா சீர்காழி மந்திர
மந்திரமோ
அந்த அச்சரத்தை உச்சேரி அண்ணாவி மாந்திரவாதி மாந்திரவாதி. சிறுசுழாவை கையில் எடுத்து கையில சேவிக்கிற வேளை இந்த ஆண்டவனாகி சுடலை ஆண்டவன் மலைவிலே ஒரு பக்கமாக மறைந்து நின்ற மாயாண்டி என்ன செய்கிறார்? சேவிக்கிற புலையனை தான் புலைய சேவிக்கிற புலையனை சிறுசுழாவை தான் பிடிங்குதான் சிறுசுழாவை தான் பிடி அவன் செவிட்டில் அடித்தான் அடித்தான் தான் அடித்தாரு. மாந்திரவாதி அறபடவே அரப மாந்திரவாதி அறபட மலங்காதுகளெல்லாம் அலறியில பார்த்தான் மாந்திரவாதியான் வந்தான். ஆகா, எத்தனையோ துஷ்ட தேவதைகளெல்லாம் நமது மகிழ்ச்சி மொழியிலே பிடித்து எடுத்திருக்கிறோம், இது பொல்லா தேவதையாக இருக்கிறது என்று கால்வதறி கைவ காளி என்ற மாந்திரவாதி மாந்திரவாதி கால்வதறி கைவதறி நிற்கும் சமயம் சுடலையாண்டவன் ஆகாயத்திலே என்று கொண்டு என்ன சொல்கிறார்? என் மாந்திரவாதி பெருமுறையா, உன்னுடைய மைச்சிமிழுக்குள்ளே நான் அடபட வேணுமானால் உன்னுடைய தலைமகளை உன்னுடைய தலைமக வீட்டு களமிட்டு தருவையான வீட்டு களமிட்டு தருவையா உன் மைச்சிமிழ் அடபடுவேன் அடபடுவேன்.
மாந்திரவாதி பெருமுருகன் தான் கால்வதறி கைவதறி என்ன சொல்கிறான்? பாவி சண்டாள பாவி தெய்வம், சண்டாள பாவி தெய்வம், எந்த தலைமகளை எங்க கண்டால் அப்பா. பொல்லாத பாவி தெய்வம், பொல்லாத பாவி தெய்வம், பெற்ற மகளை தான் எங்க கண்டாய்? அநியாயக்கார தெய்வம், அநியாயக்கார தெய்வம், அருமை மகளை தான் எங்க கண்டாய்? அப்படி மாயாண்டி இடத்தில் இந்த மாந்திரவாதி சொல்லவும் பார்த்தார் சுடலையாண்டவன். ஏ மாந்திரவாதி, உன்னுடைய மகளை அரண்மனையிலே வைத்துக் கொண்டு என்னிடத்தில் மறைவாக நீ சொல்லுகிறபடியால் உன்னை இந்த இடத்தில் நான் பழி வாங்கி விடுவேன் என்ற ஆங்கார கோபத்தோடு சொல்லவும் இந்த ஆண்டவன் சுடலை சொன்ன உடனே மாந்திரவாதி என்ன நினைத்தான் என்றால், பெற்ற மகள் போனால் என்ன?